எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ எதுவும் இல்லை. ஆன வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்காகவும் நான் முனீஸ்வரர்கிட்ட போயிட்டு pongal வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி கும்பிட்டோம் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எங்கேயும் பாருங்கள். அண்ட் வீடியோவில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட்ஸ், கொஞ்சம் உளுந்து வடை எவ்வளோ கிறிஸ்பியாக வரணும், இந்த மாதிரி ஒரு உளுந்து வடை தட்டையை எப்படி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து லைக் பட்டனை ஹிட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வந்து காட்பாடியில் இருக்கோம். காட்பாடியிலேருந்து எங்கள் ஊர் வந்து ஜிஆர் கோட்டை. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். மொட்டை ஃபங்க்ஷன் வீடியோ பார்க்காதவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எண்ட் ஸ்க்ரீனாக வைக்கிறேன், பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் ஜிஆர் கோட்டை உள்ளே இன்சைட் போயிட்டுருக்கோம். இப்போ புதுசாக பாருங்கள், லெஃப்ட் சைடில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த காடு மாதிரியே இருக்கும். பட் ஆஃப்டர் இந்த திருவள்ளூர் யூனிவர்சிட்டி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வில்லேஜே பார்த்திங்கன்னா ரொம்ப அப்கிரேட் ஆகிடுச்சு. பிளாட்ஸ்லாம் கூட கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஊருக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கார்லேயே போனால் கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நல்லா பச்சை பசேல்னு அங்கே இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இப்போ நாங்கள் வந்து கொல்லையிலலாம் வந்து நாங்கள் pongal வைக்க போகிறோம். அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் விவசாயம் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி வேர்க்கடலை, அதுக்கப்புறம் சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு நெருங்கிட்டே இருக்கோம். நம்ம ஊர் கொல்லைக்குள்ளே பார்த்திங்கன்னா வெறும் வந்து அந்த சிலை மட்டும்தான் வச்சுருந்தோம். இப்போ ரீசண்டாக வந்து பில்டு பண்ணி இந்த மாதிரி எல்லோரும் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு இந்த மாதிரி பில்ட் பண்ணி வச்சுருக்கோம் கோயிலாக. கோயில் வந்து மூடி இருக்கிறது. சாவி வந்து என்கிட்ட இல்லாததுனால சரி நாங்கள் உள்ளே போயிட்டு ஃபோன் பண்ணியிருந்தோம் சாவி எடுத்துகிட்டு வர சொல்லி. சரின்ட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் இவர் தான். பக்கத்தில் வந்து பெருமாள் இருப்பாங்க. நான் வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பின்னாடி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கார்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா பொருட்களும் வந்து பொங்கலுக்கு வைக்கணும் இல்லையா, அதுக்கேற்ற சாமான்கள்லாம் வந்து நான் இந்த ஸ்லாபில் எடுத்து வச்சுட்டேன். எங்கள் கோ சிஸ்டர் வந்து அதெல்லாம் எடுத்து செக்ரியேட் பண்ணாங்க. இந்த மீன் வயல் வந்து pongal வைக்கிறதுக்காக அரிசியை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் நல்லா பூசி அந்த சொம்புக்கு முனீஸ்வரர் நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருந்துச்சு. அங்கே வந்து லைட்டாக தான் இருந்துச்சாம். பட் காட்பாடியில் வந்து நல்ல மழையாக இருந்துச்சு. கொஞ்சம் வந்து பற்ற வைக்கிறது சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பற்ற வைக்க முடியல, அதாவது பற்ற வச்சாலும் அது வந்து ஈரமாக இருக்கிறதுனால எரியல. அதுக்கப்புறம் வேறு கொம்பு இந்த பக் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா உதவிக்கு வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பற்ற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பற்றிக்கிச்சு. கிட்டத்தட்ட வச்ச உடனே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே pongal சூப்பராக வந்து வந்துடுச்சு.
எவ்வளோ நம்ம pongal நல்லா சீக்கிரமாக வெந்து வருதோ அவ்வளோ வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க வீட்டுக்கு. இந்த அக்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீ அப்படி தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு விறகுலலாம் எடுத்துகிட்டு வந்து புதுசாக அதுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் கடகடன்னு இப்படி காற்று அடிக்கும்போது, எப்போவுமே pongal வைக்கும்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்ஸ் வந்து ஃப்ளேம் வந்து நல்லா ஹையாக குக் ஆகிடுச்சுன்னா pongal வந்து சூப்பராக வெந்துடும். இவங்க எங்கள் பெரிய அத்தை, அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் போய் உள்ளே வந்து முனீஸ்வரருக்கெலாம் க்ளீன் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நல்லா வாசல் தெளித்து கோலம்லாம் போடுறதுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. அவங்களும் ஒரு கோ சிஸ்டரு. இந்த மீன்வேல் அப்பப்போ வந்து வந்து அரிசியெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கிளம்பி போயிட்டேன். பார்த்திங்கன்னா உப்பு போட்டேன்னா இல்லையான்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. லைட்டாக போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் கழுவி வச்சுருந்தாங்க அந்த அக்கா. டிஃபனும் வந்துருந்துச்சு. எப்பவும் போல் நான் வந்து ஒரு பொழுது தான் இருந்தேன், நான் மட்டும்தான் இருந்தேன் அன்றைக்கி நேற்று. மீதி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து கேஸ் ஃபார்ம் ஆகிட முடியாதுன்னுட்டாங்க. நம்மளுக்கு தான் இருந்து இருந்து பழக்கமாயிடுச்சுல. இது பாருங்கள், சேப்பங்கிழங்கு இலை சுற்றி அந்த pongal வைக்கிற இடத்த சுற்றி காட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையில தான் வச்சு அந்த காலத்துலலாம் எங்கள் அத்தை வந்து ச களி செஞ்சு போடுவாங்களாம். அப்போல்லாம் தட்டுலாம் எங்கே போகிறது, அந்த இலை இருக்குல்ல அதில் வந்து களி போட்டு பக்கத்துலேயே குழம்பு ஊற்றி அதில் தான் சாப்பிடுவாங்களாம். அவங்க நேற்று சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ pongal பார்த்திங்கன்னா அப்படி இப்படி பண்ணுறதுக்குள்ளே சூப்பராக வந்துருச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே pongal நல்லா சூப்பராக வந்துடுச்சு. நல்லா அடியிலெல்லாம் கலக்கி நல்லா கால் அடி பிடிக்காமல் இருந்துச்சு. ஏன்னா இங்கேயும் அங்கேயும் நான் ஒரே ஆள் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வேப்பம் செடி இருக்கும்ல, அந்த வேப்பஞ்செடிக்கு வந்து மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த மீன் வயல் விளக்கு வைக்கிறதுக்கு எங்கள் இவங்க ஒரு கோ சிஸ்டரு. நாங்கள் எல்லாரும் வந்து பெரிய ஃபேமிலி, பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க மாதிரி இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பெரிய ஃபேமிலி. எங்கள் மாமனார் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் வந்து ஃபோர் பிரதர்ஸு, மாமனார் தான் வந்து லாஸ்ட்டு. இவங்க இருக்காங்க, இவங்க விளக்கு வைக்கிறாங்கல்ல, இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாமனாரோட பே அதாவது தேர்டு கோ சிஸ்டருன்னு சொல்லுவாங்கள, மாமனாரோட தேர்டு பிரதரு, அதுவும் வந்து எல்டர் பிரதர் தான், அவங்களுடைய மருமக. இந்த மீன் வயல் பார்த்திங்கன்னா சேமியா ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு என்னைய வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நான் வந்து விரதம் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மச்சினர் மச்சினர் ஒய்ஃப்லாம் பார்த்திங்கன்னா அந்த சிலைக்கு நல்லா ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி கழுவி தள்ளிட்டு தான் வந்திருந்தேன். அகெயின் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி தள்ளிட்டு இருந்தாங்க. என் பையன் இங்கேயும் அங்கேயும் அலப்பறை தாங்க முடியல, ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் வேலையை கரெக்டாக செய்கிறான்.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, உடம்பு சரியில்லை. அதனால வீடியோஸ் கூட என்னால் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வாமிட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு. அகெயின் வந்து இவருக்கு நேற்று பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாமிட்டிங்கே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் வந்து எனர்ஜி ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவர் வெறும் அவர் சாஸ்திரத்துக்கு வந்து பால் ஊற்றிட்டு போயிட்டார். ஃபுல்லாக வந்து நான் எங்கள் மச்சினர் மச்சினர் ஒய்ஃப் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்ருந்தோம். இந்த கிளைமேட்டுக்கு என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங்காக இருந்துச்சு, ஏன்னு தெரியல. இத்தனைக்கும் நேற்று சாப்பிட்ட சாப்பாடு வந்து அவருக்கு கேஸ் மாதிரி இருந்துச்சு. அவர் லைஃப்லேயே வந்து செகண்ட் டைம் அவர் அந்த மாதிரி வாமிட் எடுத்தது நான் பார்த்தேன் இந்த கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் இயர்ஸில். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன்வேல் பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணிகிட்ருந்தோம்ல, ஃபஸ்ட்டு பாலில் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் தூபதி பார்னை காட்டிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிரில் பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்கள் தயிரை வந்து மோர் ஆக்கிட்டோம். இப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டோம் இல்லையா, அதை வந்து தண்ணி போட்டு கழுவுறதுக்கு முன்னாடி ம தூபதி பார்னை காட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிரில் கொஞ்சமாக வாட்டர் மிக்ஸ் பண்ணோம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து செய்யணும்ல, எல்லோரும் அபிஷேகம் பண்ணோம், அது பத்தாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லிட்டர் தயிர் போட்டிருந்தேன். வீட்டிலே போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அந்த தயிரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லோரும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹனி போட்டிருந்தாங்க. ஹனி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலேருந்து அப்படியே போட்டாங்க, மிக்ஸ் பண்ணல, டைல்யூட் பண்ணல. டைல்யூட் பண்ணாமல் அப்படியே வந்து அதையும் வந்து தூபதி பார்னை காட்டினாங்க. இது ஆக்சுவலி ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து பண்ணால் ரொம்ப நல்லது. அவருக்கு வந்து எனர்ஜி ட்ராப் ஆகி உடம்பு சரியாத காரணத்தினால இந்த வாட்டி அவங்க பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி எங்களுக்கு ஃபஸ்ட் வீக்கே pongal செஞ்சு ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பங்காளிகளாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் மச்சினர் மச்சினர் ஒய்ஃப் வந்து துபாயில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து வெயிட் பண்ணி, சரி ஒவ்வொரு டைம் அவங்க வந்து மிஸ் ஆகிடுறாங்களே, அதனால் நம்ம தனியாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு pongal தனியாக வச்சுருந்தோம். இது ஒரு two to three weeks before பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஒன்றா வச்சுருந்தாங்க. சரி நாங்கள் கூப்பிட்டதுனால இவர் ஹஸ்பண்டோட பெரியப்பா ஃபஸ்ட்டு பிள்ளை, அதுக்கப்புறம் இவர் வந்து செகண்டு மிலிட்ரி, அவர் ரிட்டையர்டு, அவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கார் ஃபஸ்ட்டு மெம்பரு. இவர் வந்து ஃபஸ்ட்டு பிரதர் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் இருக்காங்க. செகண்ட் பிரதர் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர் ஆகி வந்துட்டாங்க. அவங்க பொண்ணுக்கு தான் வந்து ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு இப்போ கல்யாணம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கும் அபிஷேகம் பண்ணிட்டேன். நான் சொல்லியிருந்தேன்ல, இவ எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோர் மெம்பர்ஸ். ஃபஸ்ட்டு பிரதர் வந்து அவர் வந்து பெங்களூரில் இருக்கார், இப்போ அவர் எங்கள் கூட தான் இருக்கார். செகண்டு வந்து நாத்தனார், அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் இருக்காங்க. தேர்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டு, ஃபோர்த் வந்து துபாயில் இருக்காங்க. எல்லா டோட்டலாக ஃபோர் மெம்பர்ஸ். இப்போ பெருமாளுக்கும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதே மாதிரி அவங்கெல்லாம் சிவனுக்கு அங்கே அலங்காரம் பண்ணுறதுக்குள்ளே நான் மட்டுமே வந்து பெருமாளுக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருந்தேன்.
வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா செம்ம வெயில், சரியாக கவர் ஆகலை. ஆனாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பையன்கிட்ட கொடுத்து கவர் பண்ண வச்சுருந்தேன். ஏன்னா ட்ரைபாட்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வராதனால அப்படியே வந்து எல்லார்கிட்ட கொடுத்து, இந்த பாருங்கள் மீன்வேல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு வந்து அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நாத்தனார் பசங்க வந்து கூட விளையாடிட்டு இருந்தா விளையாடிட்டு இருந்தாங்க. அதாவது மச்சினார் பொண்ணு வந்து எல்லாருக்கும் வந்து பொண்ணு இருக்குது, எனக்கு மட்டும்தான் பொண்ணு இல்லை. கூடிய சீக்கிரத்தில் ப்ரே பண்ணி பொண்ணு வரும் அப்படின்னு நம்புகிறேன், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து நான் வந்து நாம கட்டி அப்படியே போட்டிருந்ததுனால எல்லாரும் வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க, ஏன் அந்த மாதிரி போடுற, கையில் கலக்கி போடு. கையில் கலக்குனா ஒருத்தர் சொல்கிறாங்க கையில் கலக்கி போடு, இன்னொருத்தர் சொல்கிறாங்க கையில் கலக்காமல் அப்படியே போடு. எதை தான் நான் ஃபாலோ பண்ணுறது அப்படி கேட்டுட்டு இருந்தேன் அவங்கக்கிட்டேயே. அதுக்கப்புறம் எங்கள் மச்சான் என்ன பண்ணார், நீங்கள் அப்படியே போடுங்க, என்ன பண்ணாலும் சொ என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் செவப்பாக இருக்கிறதுல அது போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா மீன்வேல் நல்லா முனீஸ்வரர் வேறு யமகண்டம் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து சாப்பாடு என்ன ஆச்சுன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து சுட சுட இருந்து அப்படியே போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆறி போச்சு, நல்லா வெந்திருந்தது. ஆறி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழ குழன்னு இருந்தால் தான் அது உள்ள தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் ஆட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது அப்படியே வந்து நிற்கும் முத்தையாக. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேட்டர் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, சேலஞ்சிங்காக மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாத்தனார் பொண்ணு வந்து வெல்லம்லாம் ஆட் பண்ணி எப்படியோ பன்னெண்டு மணிக்குள்ளே பூஜை பண்ணிடணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஸ்பீடாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அங்கே காட்பாடியில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் எல்லோரும் குளிச்சுட்டு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரே பாத்ரூமில் தான் ஹீட்ரு இருக்குதுல்ல, இன்னொரு பாத்ரூமில் ஹீட்ரு இல்லாததுனால எல்லாருக்கும் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது. அது ஒரு தலைக்கு வேறு ஊற்றிக்கணும்னு சொல்லிட்டு லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் ரொம்ப லேட் ஆகி டக்கு டக்குன்னு எல்லோரும் இங்கே வந்து அவசரப்பட்டு பண்ணோம். அப்புறம் கும்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் வாங்க கும்பிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எப்படியோ வந்துட்டார். அவர் அப்படியே எனக்கு ஆப்போசிட் எங்கள் ஹஸ்பண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப பக்தியாக இருப்பேன், அவர் எனக்கு அப்படியே ஆப்போசிட். பக்தின்றது என்னென்னு சொல்லுவார்னா யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அன்பாக வச்சுருக்கணும், அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி என் பையனும் இருக்கான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மாற்றணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஓரளவுக்கு தான் மாறுறான். நேற்று கூட கும்பிடும்போது வான்னு கூப்பிட்டா வரவே இல்லை அவன். ஆக்சுவலி கடவுள் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்புவேன். கடவுள் இருக்கிறவங்க அதை வந்து பாசிட்டிவாக நினைப்பாங்க, இல்லாதவங்க இந்த மாதிரி நெகட்டிவாக நினைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இருந்தே எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கடவுள் நம்பிக்கையை வந்து ரொம்ப இன்க்ளூட் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் இருப்பான் என் ஹஸ்பண்ட் மாதிரியே. என் பிரதர் கூட அவ்வளோவா சாமி கும்பிட மாட்டான். இப்போ இப்போ கொஞ்சம் மாறிட்டான். அந்த மாதிரி கூடிய சீக்கிரத்துலேயே வர மாறுவாருன்னா நானும் எவ்வளோ வருஷம் ட்ரை பண்ணி பார்த்தேன், மாறுற மாதிரியே தெரில. சரி ஓகே, அவருக்காக நம்மளே மாறிக்க வேண்டியதான், என்ன பண்ண முடியும். ஒருத்தர் சின்ன வயசுலேருந்து ஒரே கேரக்டராக இருந்தவங்கள வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா?
ஸோ அதே மாதிரி தான் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் எப்போவுமே எல்லோரும் போனதுக்கப்புறம் தனியாக ஒரு பத்து நிமிஷம் இவர்கிட்ட கும்பிடுவேன். கும்பிடும்போது அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும் எனக்கு. ஸோ அதனால் அதே மாதிரி கும்பிட்டுருந்தேன். எல்லோரும் அந்த பக்கம் பெருமாள் கிட்டே போகும்போது நான் வந்து தனியாக ஈஸ்வரர் கிட்ட மட்டும் கும்பிட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஜாயின் ஆகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறமா மூணு சுற்று சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் எங்கள் கோ சிஸ்டரும் வந்து மூணு சுற்று சுற்றிட்டு இருந்தோம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபாஸ்டிங் கூட வேணான்னு சொல்லிட்டாங்க எல்லோரும். நான் சொன்னேன், நீ சாப்பிட்ரு, நான் நான் மட்டும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் மட்டும் வந்து ஃபாஸ்டிங் இருந்திருந்தேன். லாஸ்ட்டாக வந்து பெருமாளுக்கு கும்பிட்டுருந்தோம். ஆக்சுவலி பெருமாள் தான் வந்து ரொம்ப இஷ்ட தெய்வம் எங்களுக்கு. எது இருந்தாலும் பெருமாள் இல்லாமல் இல்லை. ஆனால் நான் வந்து சிவன்லாம் அவ்வளோவா எனக்கு வந்து ஈர்ப்பு இல்லை. பட் ஒன்ஸ் வந்து இந்த திருவண்ணாமலைக்கு போனதுக்கப்புறம் ரொம்ப லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாம். சிவன் மேலே அவ்வளோ ஈர்ப்பு. எப்படின்னா காலையில் வந்து அந்த ஓம் நமச்சிவாய போட்டுட்டு நான் வந்து வேலை செய்யும்போது எனக்கு என் மைண்டே வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எப்படி இருக்கும்னு தெரியல. நான் ரொம்ப வந்து சிவனை இப்போது வந்து ரீசன்ட் டைம்ஸில் ரொம்ப நம்புகிறேன். ஈவன் பெருமாள் மேலே கூட இருக்கும். பட் செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா முருகரை விட மாட்டேன். நான் வேணுன்றது எதுவும் கேட்க மாட்டேன். எனக்கு இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, நீயே பார்த்துக்கோன்ற மாதிரி நான் சொல்வேன். ஆனால் எனக்கு வந்து ஒவ்வொன்றுமா வந்து பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக டபுள் டைம்ஸ் நடக்கும். அதையும் தாண்டி கரெக்டாக சாமி கும்பிடும்போது வீட்டில் சண்டை வரும், எல்லாமே நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி வந்து கும்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்துக்கு பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி pongal வச்சு கும்பிட்டா அவர் அவ்வளோ வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சி அடைவாருன்னு சொல்லுவாங்க. அது அதே மாதிரி நான் எப்படியுமே வருஷத்துக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த ஆடி மாதம் விடாமல் வந்துடுவேன். இந்த ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷலுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பர்த்டேவும் இதே மாதம், கல்யாணம் ஆனதுனாலும் இதே மந்த்து தான். பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கொல்லியிலேருந்து இப்போ உள்ளே வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த சிவன் கோயில் பார்த்திங்கன்னா பேப்பரில் கூட வந்திருந்தது. பார்த்திங்கன்னா அந்த சிவன் கோயில் இங்கேருந்து கொ கொல்லியிலேருந்து சிவன் கோயில் உள்ளே தான் இருக்குது. நடக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இந்த பாட்டிக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வயசாம். ஆனால் எவ்வளோ அப்படியே எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. இந்த சிவன் கோயில் வந்து பேர் அகத்தீஸ்வரர் கோயிலுன்னு சொல்லுவாங்க. ஈவன் பேப்பரில் கூட நிறைய வந்துருச்சு. இங்கே எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது வந்து கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த சிவன் கோயில் வந்து பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த மாதத்து இந்த நாலு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து சிவன் மேலே ஒலிக்கும். அதுவும் ப்ரெஸ்கிரைப் டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே தான் இது வந்து விழும் அப்படின்றாங்க. இந்த லிங்கம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதையும் தாண்டி வந்து இந்த சிவன் மேலே அந்த சன்லைட் வந்து படும். இது வந்து எங்கேயுமே இல்லையாம், இந்த எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு கோயிலுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இதை வந்து தீர்த்து வைப்பாராம் இந்த சிவன். அந்த காலத்தில் வந்து முகிலர்கள் வந்து தலையை வெட்டிட்டு போயிட்டாங்களாம். அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப வருஷமாக வந்து ஓப்பன் பண்ணாமே இருந்தாங்களாம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி என் பையன்கிட்ட தான் கூப்பிட்டு நல்லா வேண்டிக்கோடா, ஏன்னா வந்து படிப்பான், ஆனால் எழுதணுன்னா பத்து மடங்கு கஷ்டப்படுவான். ஸோ நானும் வேண்டிட்டேன், எப்பா சுவாமி தயவுசெய்து என் பிள்ளைக்கு வந்து நல்ல புத்தி கொடு, நல்ல நிறைய வந்து எழுதணும், படிச்சிறதுலாம் படிச்சிருவான், எழுதணுன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே சிவன்லிங்கம் இருக்குது பாருங்கள். எப்போவாவது டைம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்க. இது இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முருகரும் இருக்கார். இந்த இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர் கோட்டை, அதாவது திருவள்ளுவர் யூனிவர்சிட்டி சேர்க்காடு. அது உள்ளே பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜலு கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு உட்கிராமம். இந்த கிராமத்துக்குள்ளே அகத்தீஸ்வரர் ஆலயம் எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இது வந்து பக்கா சிவன் கோயில், செம்மையாக இருக்கும். எங்கே இருந்தவங்களாம் இங்கே வந்து கும்பிட்டுட்டு போனால் நல்லது நடக்குது, தோஷங்கள்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயிலும் இணைஞ்சிருக்கு. அங்கேயும் போயிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இல்லாமல் பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க கூட இங்கே வந்து கோயில் வச்சு சாரி இந்த கோயிலில் வந்து pongal வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க, பார்த்துருந்தோம். இந்த பாட்டி பாருங்கள், இந்த வயசில் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டுருக்காங்க. அப்படி கொல்லியிலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். சாப்பாடுலாம் கொஞ்சம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். அதை ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அதை கேப்சர் பண்ணல. கொஞ்ச நேரம் நல்லா படுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அக்கா பார்த்தீங்கன்னா உளுந்த வடை, இது நம்புவீங்களா நீங்கள்? இது மசாலா வடைன்னு தான் நினைப்பீங்களா? இந்த அக்கா வந்து வெறும் உளுத்தம்பருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஊற வச்சாங்க. மிக்சியில் தான் போட்டு எடுத்தாங்க. மெலிசாக தட்டுவாங்க. இது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இந்த வடையோட என்ன எப்படி பண்ணுறீங்கக்கா? நாங்கள்லாம் உளுத்த வடை பண்ணும்போது புசு புசுன்னு வரும், நீங்கள் வந்து இது இவ்வளோ கிறிஸ்பியாக பண்ணுறீங்களே எப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால தான் போயிட்டு வீடியோ எடுத்தேன். ஏம்மா வீடியோலாம் எடுக்காதம்மா, இங்கேயே மோசமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடாயில் வச்சு ஒரு ஓரமாக வச்சு அந்த ஜல்லி கரண்டி வச்சு அழுத்துறாங்க. அழுக்கும் அழுத்தும் போது அது வந்து அந்த உப் உப்புன்னு இருக்கிற வடை வந்து மெலீஸாக ஆகி செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். ஈவன் எங்கள் மாமனாருக்கு வந்து இவங்க செய்கிற வடை மட்டும் சொல்லுவாங்க, அவங்கள பார்த்து கற்றுக்கோங்க எப்படி செய்யணுன்ட்டு. எங்கள் மாமனார் வர போதெல்லாம் இந்த அக்கா செஞ்சுருவாங்க. மாமனாரோட அண்ணன் பொண்ணு இவங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா வடை அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக நானும் செஞ்சு செஞ்சு பார்த்தேன். நான் சொன்னேன் ஒரு வாட்டி என் வீடியோக்காக வந்து நீங்கள் செஞ்சு காட்டுங்கன்னு. நானாக செய்யட்டும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து செய்யணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். கூடவே பக்கத்தில் அந்த அக்கா வந்து இஞ்சி டீயும் போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இஞ்சி ஹை ஃப்ளேவராக தூக்கியிருந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை வடிகட்டிகிட்டு இருந்தாங்க எங்கள் சிஸ்டர் இன்லா. அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.